ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இலக்கண பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரித்தறிதல் பார்க்க போகிறோம். ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அது எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறது 6த்துலேருந்து 10th standard வரைக்கும் இருக்கிற முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1, திருவடி என்பதை எப்படி பிரிக்கலாம்? திருவடி அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1க்கான பதில் ஆப்ஷன் டி, திருக்கூட்டல் அடி, திருவடி, இப்படி பிரிக்கலாம். கேள்வி 2, காட்டெருமைகள் என்பது எப்படி பிரிக்கலாம்? காட்டெருமைகள் அப்படிங்கிறது காடு கூட்டல் எருமைகள் அப்படின்னு பிரிக்கலாம். 2க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 3, மற்றாங்கே அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மற்று கூட்டல் ஆங்கே அப்படின்னு பிரிக்கலாம். 3க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 4, கடற்கரை என்பது எப்படி பிரிக்கலாம்? கடற்கரை அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 4க்கான பதில் ஆப்ஷன் சி, கடல் கூட்டல் கரை அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 5, உடலெல்லாம் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 5க்கான பதில் உடல் கூட்டல் எல்லாம், ஏதான் கரெக்டு. கேள்வி 6, கருங்கோடு என்பதை எப்படி பிரிக்கலாம்? கருங்கோடு அப்படிங்கிறது 6க்கான பதில் கருமை கூட்டல் கோடு அப்படின்னு பிரிக்கலாம். சி தான் கரெக்டு. கேள்வி 8, துப்பாய என்பது எப்படி பிரிக்கலாம்? துப்பாய அப்படிங்கிறது துப்பு கூட்டல் ஆய அப்படின்னு பிரிக்கலாம். 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ, துப்பு கூட்டல் ஆய. கேள்வி 8, கலையெல்லாம் என்பது எப்படி பிரிக்கலாம்? கலையெல்லாம் அப்படிங்கிறது கலை கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். ஏ தான் கரெக்டு. கேள்வி 9, முகம் திரிந்து அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா முகம் கூட்டல் திரிந்து அப்படின்னு பிரிக்கலாம். 9க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 10, நீரோடை அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10க்கான பதில் நீர் கூட்டல் ஓடை அப்படின்னு பிரிக்கலாம். ஏ தான் கரெக்டு. கேள்வி 11, வாயினராதல் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 11க்கான பதில் ஆப்ஷன் சி, வாயினர் கூட்டல் ஆதல் அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 12, தீன் கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா தீம் கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது தீம் கூட்டல் தமிழ். தீந்தமிழ் அப்படிங்கிறது தீம் கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கலாம். 12க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 13, செம்மொழி என்பது எப்படி பிரிக்கலாம்? செம்மொழி அப்படிங்கிறது செம்மை கூட்டல் மொழி அப்படின்னு பிரிக்கலாம். 13க்கான பதில் ஆப்ஷன் சி, செம்மை கூட்டல் மொழி. கேள்வி 14, 6000 என்பதை எப்படி பிரிக்கலாம்? 6000 அப்படிங்கிறது 6 கூட்டல் 1000 அப்படின்னு பிரிக்கலாம். ஏதான் கரெக்டு. கேள்வி 15, நிகழ்ந்தனைத்தும் என்பது எப்படி பிரிக்கலாம்? நிகழ்ந்ததனைத்தும் அப்படிங்கிறது 15க்கான பதில் நிகழ்ந்தது கூட்டல் அனைத்தும் அப்படின்னு பிரிக்கலாம். பி தான் கரெக்டு. கேள்வி 16, 10 கூட்டல் பாட்டு என்பது எப்படி பிரிக்கலாம்? 10 கூட்டல் பாட்டு அப்படிங்கிறது 10 பாட்டு இருக்கு இல்லையா? அப்போது 10 கூட்டல் பாட்டு. 16க்கான பதில் ஆப்ஷன் டி, 10 பாட்டை 10 கூட்டல் பாட்டு அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 17, யாமறிந்த அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, யாமறிந்த அப்படின்னா யாம் கூட்டல் அறிந்த அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 18, கற்றுணரா என்றுணராத என்பது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, என்று கூட்டல் உணராத அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 19, என் நாட்டவர்க்கும் அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? என் நாட்டவர்க்கும் அப்படிங்கிறது ஏ கூட்டல் நாட்டவர்க்கும் அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 20, தன் தமிழ் என்பது எப்படி பிரிக்கலாம்? தன் தமிழ் அப்படிங்கிறது 20க்கான பதில் தன்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 21, தலைமையேற்று என்பதை எப்படி பிரிக்கலாம்? தலைமையேற்று அப்படிங்கிறது 21க்கான பதில் தலைமை கூட்டல் ஏற்று அப்படின்னு பிரிக்கலாம். டி தான் கரெக்டு. கேள்வி 22, வருங்காலத்தில் என்பது எப்படி பிரிக்கலாம்? வருங்காலத்தில் அப்படிங்கிறத வரும் கூட்டல் காலத்தில் அப்படின்னு பிரிக்கலாம். சி தான் கரெக்டு. வருங்காலத்தில் அப்படிங்கிறது வரும் கூட்டல் காலத்தில் அப்படின்னு பிரிக்கலாம். 23, எதையெல்லாம் என்பது எப்படி பிரிக்கலாம்? எதையெல்லாம் அப்படிங்கிறது எதை கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். ஏதான் கரெக்டு. கேள்வி 24, கையாள்வதில் என்பது எப்படி பிரிக்கலாம்? கையாள்வதில் அப்படிங்கிறது கை கூட்டல் ஆள்வதில் அப்படின்னு பிரிக்கலாம். சி தான் கரெக்டு. கேள்வி 25, வாய்ப்பளித்தனர் என்பது எப்படி பிரிக்கலாம்? வாய்ப்பு கூட்டல் அளித்தனர் அப்படின்னு பிரிக்கலாம். சி தான் கரெக்டு. கேள்வி 26, என்னென்ன என்பதை எப்படி பிரிக்கலாம்?
என்னென்ன அப்படிங்கிறது 26க்கான பதில் என் இன் கூட்டல் அன்ன, என்னென்ன அப்படின்னு பிரிக்கலாம். 26க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 27, கூடியிருந்தவர்கள் என்பது எப்படி பிரிக்கலாம்? கூடியிருந்தவர்கள் அப்படின்றது கூடி கூட்டல் இருந்தவர்கள் அப்படின்னு பிரிக்கலாம். 27க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 28, குடியிருப்பு அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? குடியிருப்பு அப்படிங்கிறது 28க்கான பதில் ஆப்ஷன் ஏ குடி கூட்டல் இருப்பு அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 29, எள்ளுருண்டை இது எப்படி பிரிக்கலாம்? 29க்கான பதில் எள் கூட்டல் உருண்டை அப்படின்னு பிரிக்கலாம். கேள்வி 30, விழிப்புணர்வு அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? விழிப்புணர்வு அப்படிங்கிறத விழிப்பு கூட்டல் உணர்வு அப்படின்னு பிரிக்கலாம். 30க்கான பதில் ஆப்ஷன் ஏ. இதோட இன்றைக்கான objective type question with answers பார்த்துருக்கோம்.